Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு தமிழ் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா கிரகங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. உதாரணத்துக்கு உங்கள் ராசியில் சஞ்சரிச்சிட்ருக்கிற சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி ஜென்மச்சனி நடக்குது. சனி பகவான் வக்கரகதியில் இருந்தார். இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த வக்கரத்துக்கும் வக்கர நிவர்த்திக்கு வக்கரமானால் பிரச்சனையுடைய தன்மை கூடும். இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டால் பிரச்சனையுடைய தன்மை குறையும். ஒரு சின்ன உதாரணம், இது வரைக்கும் உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், படுத்த தூக்கமின்மை இதெல்லாம் இருக்கும். இனி இந்த மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் இந்த நிலைமைகள் மாறும். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன காரியத்தில் இறங்கினாலும் ஜெயிக்கிறதுல போராட்டங்கள் இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த காரியத்தில் இறங்கினால் மட்டும்தான் ஜெயிப்பீங்க. இனி பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு டைம் அட்டன் பண்ணாலே நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் வக்கர நிவர்த்தி. அடுத்தபடியாக குரு பகவான் அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் அஞ்சாம் தேதி, இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் அதிசாரத்தில் இருக்கார். அதிசாரம்னா முன்னோக்கி போகிறது. அப்போ பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறவர் அதுக்கப்புறம் நான்காம் இடத்துக்கு வர்றார். முதல்ல ஐந்தாம் இடம்னா நம்ம தெரிஞ்சுக்கணும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்கிறது அஞ்சு. அது இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாளாக சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறது, பார்ட்டிசிபேட் பண்ணுறது வாய்ப்பு அஞ்சு. இறை அருள் உங்களுக்கு ஐந்தாம் இடம், தெய்வ அனுகூலம். வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நாளாக உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏதாவது இருக்கும், தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், கோயிலுக்கு போகணுங்கிற உங்களுக்கு எண்ணம் ஈடேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு, குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது எல்லாமே அஞ்சாம் இடம் தான். இது பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் நேர்மாறான பலன்கள், குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் இருக்குது. குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகளை நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள். அப்படியே பாருங்கள், நேர்மாறான பலன் இது பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் உண்டு. அடுத்து பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் அஞ்சாம் இடம்னா நம்ம வீட்டில் ஏதோ ஒரு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இது வரைக்கும் சுபகாரியம் தள்ளி போயிருந்துச்சுன்னா நடக்கும். உங்களுடைய ஆசைகளும் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் தலைகள் நல்லா ஆசைகள் பூர்த்தி ஆகல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஏதோ இனம் தெரியாத ஒரு மன வருத்தங்கள் அல்லது அன்சாட்டிஸ்ஃபைடு. இதுதான் குரு நாலாம் இடத்துல இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இருக்கிறதுக்கும் இன்னொரு வீட்டில் இருக்கிறதுக்கு பலன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிற இந்த மாதம் பிறக்கும்போது உங்கள் ராசிக்கு ஏழில் இருக்கார் புதன். இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு வர்றார். இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். இதனால் என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா ஏழு உங்களுடைய பிஸ்னஸ் லைஃப்பில் நீங்கள் எதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அது ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ப்ராஃபிட்டபுளாக இல்லை.
அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். ஏழாம் தேதிக்கு அப்புறம் அவர் எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுடைய பணம் லாக் ஆகும், பிஸ்னஸில் பெருசாக ப்ராஃபிட் இல்லை. அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது யாரோடெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக உழைப்பீங்க. இதுதான் இந்த மாதத்தில் ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன். அடுத்தபடியாக உங்களுடைய மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி புதன் எட்டில் இருக்கார். கணவன் மனைக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. பட் இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், இனம், ஜாதி, மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, மீன ராசியில் பிறந்த அவங்களுக்கு நீங்கள் பா யாரோடையாவது வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு அப்புறம் அதில் லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா பாருங்கள், ஓன் பிஸ்னஸில் லாபம் இல்லை, பட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா இருபதாம் தேதிக்கு அப்புறம் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தாலும் இன்ஸ்டால்மெண்ட்டில் வரும். புதன் அப்படின்னாலே இன்ஸ்டால்மெண்ட்டுன்னு அர்த்தம். அது வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் நம்முடைய ஃபினான்சியல் பொசிஷன், மானிட்டரி பெனிஃபிட் எப்படி இருக்குது? ரெண்டாம் அதிபதி செவ்வாயே ஒன்பதாம் இடத்துலேருந்து இந்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி தான் பத்தாம் இடத்துக்கு வர்றார். ஒன்பது அப்படின்னாலே வருமானம் இருக்குது, அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். பத்து வந்தால் தான் நம்ம கையில். ஆக இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும், மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும், கையில் பண வரவு உண்டு. அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சூரியன், அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அவர் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால வேலை இருக்குது, வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இதுதான் யதார்த்தம், உண்மை. அதுலேயும் கேது வேறு ஆறாம் இடத்துல இருக்கிறது. வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கான ரெகக்னைஸ் இல்லை. அது உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுல தடை, கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுறதுல தடை, சப்பார்டினேட்டும் உங்களுக்கு பெருசாக கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் உங்களுடைய கரியரில் நான் பெர்மனெண்ட் ஜாபில் இருக்கேன், டெம்பரவரி ஜாபில் இருக்கேன், அல்லது நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன், எதில் வேணாலும் நீங்கள் இருங்க. இந்த மாதம் வேலையில் கவனம். வேலையில் இனம் தெரியாத கவலை, பீதி, மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளியே சொல்ல முடியாத ஸ்ட்ரக் பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நீங்கள் நிறையா உண்டு. ஃபஸ்ட்டு வேலையை இருக்கான்னு மட்டும் இந்த மாதம் பாருங்கள். வேலையில் எல்லாரோடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க, பொறுமையாக இருங்க. மற்றவங்க சொல்கிறத கேளுங்க, நீங்களும் ஒபே பண்ணுங்கள், சுப்பீரியரோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. இதெல்லாம் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். இவங்களோட மட்டுமில்லை, ஃப்ரெண்ட்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் இதனுடைய தன்மை கூடிரும். ஸோ அது வரைக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு பரவாயில்ல. பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதரர் இருந்தால் அவர்களால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது.
ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு, குறிப்பாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதிக்குள்ளே நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஷேராக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், எனி ஸ்பெக்குலேஷன், அதாவது யூக வணிகங்கள் எல்லாமே இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதிக்குள்ளே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணால் நமக்கு பெருசாக பணம் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ப்ராஃபிட்டாக கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் எல்லாமே நார்மலாக நமக்கு இருக்குது. அதனால் பொறுமை நிதானமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேறு எதுலையாவது அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். உங்களுக்கு பப் பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருபத்தி ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸ் உண்டு. அரசாங்கத்தால் நன்மைகள், பெரிய ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பத்தொம்பதாந்தேதி வரைக்கும் உங்களுக்கான வருமானங்கள், அந்தஸ்து, புகழ் கூடும். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, அவசரப்பட்டு ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறது பொறுமை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல ராகு வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு, க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அது வரல கிடைக்கலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸாக இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ஆறாம் இடத்துல கேது, உடல் இனம் காண முடியாத நோய்கள். ஸோ அது அது வந்து இசிஜி, எம்ஆர்ஐ ஸ்கேன் இதுக்கெல்லாம் கட்டுப்படாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் ஹெல்த் வைஸில் ரொம்ப கவனம். உங்களுடைய மேரிட் லைஃப், மன வாழ்க்கையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. திருமணம் நடக்காதவங்களுக்கு, திருமணம் தள்ளி போனவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நாங்கள் பெரிய லெவலில் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் இருக்குது. ப்ரொடக்ஷன் நார்மலாக இருக்குது. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ இந்த மாதம் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்குது, சிவ வழிபாடு, சிவ தரிசனம், அர்ச்சனை, ஆராதனை பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சித்தர்களையும் துர்க்கையும் வழிபாடு பண்ணுங்கள். பிரச்சனையுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.